சிம்மராசி நேயர்களுக்கு மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதங்கள், உத்திரம் முதல் பாதம் மட்டும். அன்பான சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு பிறக்கும் போது 2025 ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது, 7ஆம் இடத்திலே சனி பகவான், 8ஆம் இடத்திலே ராகு, 10ஆம் இடத்திலே குரு வக்கரத்தில், 12ஆம் இடத்திலே செவ்வாய் வக்கரத்தில். இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது முதல் 4.5 மாத காலத்துக்கு, அதாவது 1/1/2025 முதல் 13/5/2025 வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் அவ்வளவாக சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது கிரக நிலவரங்கள் சாதகமான இடங்களிலே இல்லைங்கிறதுனால கொஞ்சம் படுத்தல்கள் தான் பல விதத்தில் படுத்தி தொலைகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முன்ன போனால் முட்டுதுங்க, பின்ன வந்தால் உதைக்குதுங்க, அந்த மாதிரி கதை தானுங்க. அதாவது நீங்கள் இந்த புது வருஷத்திலே முதல் 4.5 மாதத்துக்கு நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே ஒரு மந்தமாகும், குழப்பமாகும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் தடைகள்கள், தடங்கல்கள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காணப்பட்டு வருகிறது. மேலும் இப்போதுள்ள கிரக நிலவங்களோடி பார்க்கும்போது உடல்நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே இனம் புரியாத மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போது எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இப்போதெல்லாம் வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள், தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. ஆனால் பிறகு வரும் 14/5/2025 குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தானத்துக்கு வந்து சேருவதும், இதர மற்ற கிரக நிலவரங்களும் இந்த சமயத்திலே சாதகமான இடங்களில் காணப்பட்டு வருவதாலும் 14/5/2025 முதல் 31/12/2025 வரைக்கும் உள்ள தொடர்ச்சியான ஒரு 7.5 மாத காலங்களுக்கு மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டமாகவே காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை தான் சொல்ல வேண்டும். அதாவது இதுவரைக்கும் காணப்பட்டு வந்திருந்த உடல்நலை தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் ஆதாயகரமாகவும் லாபகரமாகவும் காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகுவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் இந்த சமயத்திலே தேடி வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள், நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் புதியதாக சொந்த தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே செய்து வரும் தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து வருமானம் அதிகமடியாக கூடுதல்களாகவே வந்து சேருவதற்கும், சேமிப்பில் பணம் உயர்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் கல்யாணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் இப்படியாக சில விஷயங்கள் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்தில் உங்களது பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்துமே விருத்தியாகுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பூர்வீக சொத்து தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. வரவேண்டியது எதுவாக இருந்தாலும் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதற்கும், அது சம்பந்தமாக அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் வருஷ கடைசியில், அதாவது 11/11/2025 முதல் 31/11/2022 வரைக்கும் உள்ள கடைசி 1.5 மாத காலத்துக்கு ஒரு பக்கம் குரு பகவானின், அதாவது லாபத்தான குரு பகவான் வக்கர சஞ்சாரம், இன்னொரு பக்கம் அஷ்டமச்சனி பகவானின் அளப்பற, இப்படியான காலகட்டமாக காணப்பட்டு வருவதால் நடந்து வரும் தொடர்ச்சியான நல்ல பணிகளில் சிறிது தடுமாற்றங்கள், சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் காணப்பட்டு வருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் செலவுகள் இரட்டிப்பாகுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் காலம் இது என்று கூட சொல்லலாம்.